ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? காலையில் போட்ட வீடியோ, மானமுள்ள மாமன் போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்படித்தே என் பொட்டாட்டிக்கிட்ட படுத்தா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி நீ சொல்கிறியே, அதே வார்த்தையை சொல்கிறேன். அப்படித்தான் என் புருஷன்கிட்ட போய் ஒரு நாள் படுத்துட்டு வந்தால் தான் என்ன தப்பு சொல்லு? உனக்கு மட்டும் அப்படியே ஓ ஊது கூட அப்படியே கரெக்டாக இருக்கணும், மற்றவங்களாம் என்ன பண்ண ஏது பண்ண அப்படின்னா நான் தான் சொல்கிறேன்ல, ஓ வாயே உனக்கு வினையாக முடிய போகுது. ஏன்னா நானும் எவ்வளவோ சொல்லி சொல்லி புரிய வச்சு பார்த்தேன், எப்படி நடக்குது என்ன போகுது ஏது போகுதுன்னு. ரெண்டாவது வந்து என்ன சொன்னேன், மன்னார்குடி பொண்ணுக்கிட்ட வந்து நானே பேசியிருப்பேன், எங்கே காசு போயிருமோன்னு சொல்லிட்டு நீ பயப்படுற, காசு நீ வாங்கிடுவிய கொடுத்துருவானா? நான் கேட்குறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறோம். இப்போ இந்த ஆளுக்கு தெரியாமல் எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த பாவம் முடியாமல் கிடக்குது, ஒரு பத்தாயிரமோ ஒரு இருபதாயிரமோ ஒரு ஐம்பதாயிரமோ எங்கள் அம்மாவுக்கு ஒரு தேவைப்படுது, ஆப்ரேஷனோ இல்லை ஏதோ ஒன்று தேவைப்படுதுன்னு சொல்லி நான் கொண்டே நகை அடகு வச்சுப்புட்டு எங்கள் அம்மாவுக்கு பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க, இவன் சும்மா விட்டுருவானா?
தாராளமாக விட்டுருவேன்.
என்ன விட்டுருவேன்?
உங்கள் அம்மாவுக்கு ஒன்று இந்த மாதிரி கண் ஆப்ரேஷனு இது அதுன்னு கேட்டால் நான் கொடுப்பேன்.
ம் சரி, ம் அப்படியா?
நான் என் கேரக்டர் அது. உன் கேரக்டரு பத்து காசு ஈய மாட்டேன் யாருக்கும்.
வர்றப்போ தெரியும். ஆமாம், ஈயா ஈயாமா தான் நாங்கள் வச்சு வச்சுருக்கிற மாதம் ஈயாமல் இருக்கிறனால தான் சேர்த்து வச்சுக்கப்ப இப்போ குடுன்னு கேட்குற.
உன் கேரக்டர் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி சேர்த்து பிரயோஜனம் இல்லைல்ல.
சரி, அப்புறம் எப்படி சேர்க்குறது?
அதை என்னைக்காவது வாரி சுருட்டிட்டு போயிடும் ஒரே நாளில்.
ஏன் ஜெயிலுக்குள்ளே போயிருந்தியா? எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் போனான். எவன் வந்து அப்படியே உனக்கு கத்த கத்தையாக வாழைப்பழம் வாங்கி சீப்பு சீப்பாக பார்த்தியான்?
எதுக்கு எதுக்கு எல்லாம் என் தங்கச்சியை தான் பார்த்துச்சு.
எல்லாம் கொடுத்துட்டு தானே போனேன்.
அப்பயுமே உனக்கும் சொல்லி யாரும் வந்து பார்க்கல.
அப்புறம் யார் பார்த்தா?
என் தங்கச்சி ஓவியாசிரி, என் ஃப்ரெண்டு மியா தான் கொடுத்தாங்க.
சரி, ஜெயிலுக்குள்ளே ஒரு வருஷம் இருந்தியா?
யார்? கோவை கார்த்தி தான் பண்ணாரு.
அப்போ வந்து யார் உன்னை மனு பார்த்தான்னு கேட்குறேன். கேட்குற கேள்வியை கா காதில் வாங்கிட்டு பேசணும்.
யாரு மனு பார்க்கறதுன்னா ரத்த சொந்தமாக இருந்தால் தான் மனு பார்ப்பாங்க.
ஏன் மற்ற சொந்தம் பார்க்க முடியாதா?
கோவை கார்த்தி எப்படி வந்து பார்ப்பாரு? மியா எப்படி வந்து ஆஸ்திரேலியாலேருந்து வருமா?
யார் வேணாலும் ஜெயிலுக்குள்ளே வந்து யாராக இருந்தாலும் என்ன உறவுன்னா அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு தாராளமாக பார்க்கலாம். நமக்கு தெரியுமான்னா நம்மளே கேட்பாங்க. நீ ரொம்ப அப்படியே தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது. ஜெயிலுக்குள்ளே இருக்கிறவங்கள்ட்ட என்ன கேட்பாங்க? இந்த பேர் உள்ளவங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்க, என்ன உறவுன்னு கேட்பாங்க.
சரி, நான் கேட்குறேன், உனக்காக உதவி தான் செய்வாங்க.
ம் சரி,
அதுக்காக உன்னை வந்து ஜெயிலில் இல்லாமல் பார்ப்பாங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
இதே தீ இந்த தீபாவளிக்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மியா தான் ஸ்வீட் பாக்ஸ் ஆர்டர் போட்டு என்கிட்ட பணம் போட்டு விட்டு அவங்கள வாங்கி கொடுங்கன்னு சொன்னதும் அதுதான். இதே மீடியா நம்ம இவர் கோவை கார்த்தியும் தான் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்தாரு, ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாரு. புது ட்ரெஸ்னால் நீ போட்டி இல்லாத எந்த காசு?
எனக்கு என்ன தெரியும்? உள்ளே இருக்கிறவ எனக்கு தெரியுமா?
நான் அவங்க
இல்லை நீ சொன்னியா?
அப்புறம் நான் அப்போ உனக்கு அப்போ உனக்கு யாருமே யாரையும் தெரியாதுல்ல.
கார்த்தி என்னை எடுத்து கொடுத்துச்சுன்னு என்னைக்காவது நீ சொல்லியிருக்கிய? யாருக்கு?
நான் தானே இவங்க இவங்கன்னு சொன்னேன். அப்போ உனக்கு சேனலாவது தெரியுமா?
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? இவன் என்ன உட்காந்து கேனா புண்ணாக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியான்னு பார்த்தீங்களா?
பத்து மாதம்
நான் சேர்த்து வச்சு எல்லாம் பண்ணி உள்ளே போகிறப்போ கொடுத்துட்டு போகிறப்போ உன்னை எவன்டா பார்த்தேன், ஜாமீன் எடுத்தேன், வாழைப்பழம் வாங்கி கொடுத்தேன், ஏதோ கோவை கார்த்தியோ மியாவோ ஓவியாசியோ யாரோ வெளியே வெளியே இருக்கிறவங்க தானே வந்து அதை கூட வாங்கி கொடுத்தாங்க. நீ கொடுத்துட்டு போனவன் நிலைமை என்னாச்சு? அந்த மாதிரி இப்போ நான் சேர்த்து வச்சிருக்கேன்னா சேர்த்து வச்சதை கண்டு தானே குடு குடுன்னு கேட்குற.
சரி, என் சொந்தக்காரங்க தான் வரல.
ம் எங்கள் ஆத்தா வந்தாலே வாழைப்பழத்தை தூக்கிட்டு, அதுக்கு பேர் என்ன?
உன் சொந்தக்காரங்க யார் யார் வந்தா? ஒரே ஆளு வேற யார் வந்தாங்களா?
ஆ சரி, வேற யார் வருவா? ஆ வேற யார் வருவா?
ஆ உங்க அண்ணன் எங்க இருக்காங்க? உன் புருஷன் புருஷங்கிறிய பாலவிநாயகன் அவன் எங்க வந்தேன்?
சரி, அவங்க கூட இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனா?
இன்னைக்கு அப்படியே லவ்வில் அப்படியே ரொமான்டிக் மூடில் திரியிறியே.
ம்
என் புருஷன்கிட்ட நான் பேசுறேன் என்ன, என் புருஷன் கூட நான் போனா என்னங்கிறீல, அந்த புருஷன் வந்தானா?
யார்? நான் ரொமான்ஸில் திருறேன்.
சொந்த புருஷன் வந்தானா?
சரி, வராதுக்கு தானே அவன்கிட்ட இப்போ பேசுகிற கூட நான் இது விருப்பம் இல்லாமல் நான் இருக்கேன்.
வரல. அப்ப மொத்தத்துக்கு பேசாமையே இருக்கணும். இப்ப மட்டும் உறவு வருது, உறவுகள் அப்படியே நெருங்குது, நான் போய் பார்ப்பேங்கிற.
ஏன் இப்போ மட்டும் நான் மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருக்கேனா? இப்போ பிரச்சனை வந்து இவனுக்கு நான் கழுவி கழுவி ஊற்றி இவனை வண்ட வண்டையாக கேட்டு அவளை ஊர் மேலே போனதெல்லாம் பிரச்சனை இல்லை. பாலவிநாயகத்தில் நான் பேசுவேன், பாலவிநாயகம் என் புருஷன் தான், பாலவிநாயகத்தில் நான் படுத்தா என்ன தப்புன்னு நான் கேட்டு விட்டேனா? சரியா?
நீ படுத்தா ஒரு தப்பு இல்லை, நீ படுத்து பார், யாரு வேணாண்டா.
ம் ஆ சரி,
அதுக்கப்புறம் என்னுடைய நடவடிக்கைகளை பார்.
என்ன நடவடிக்கை? என்ன பண்ணி கிழிச்சிருவேன்?
நான் உனக்கு உண்மையா இருப்பேன்.
காலை நீ பேசுன பெரிய நல்லவே மாதிரி நான் படுத்தா என்ன தப்புன்னு கேட்டா?
ஏய், உன் புருஷனாவது நூற்றம்பது கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன்.
சரி சரி.
சுமி இந்தா இருக்கு அஞ்சே கிலோமீட்டர். நடந்து போனால் அரை மணி நேரம், பைக்கில் போனால் அஞ்சு நிமிஷம்.
ம் சரி சரி.
நான் போக மாட்டேன். என்னால் போக முடியாத, படுக்க முடியாத.
போ இல்லை பாடு.
படுத்தா கேள்வி கேட்கறது யார் இருக்கா?
ஆ சரி, யாரும் இல்லை.
என் குடும்பம் தானே, என் பொண்டாட்டி தானே.
அது எங்கே போய் படுத்தாலும் கேள்வி கேட்க ஆள் இல்லை, உன்கிட்ட போய் படுத்தாலும் கேட்க ஆள் இல்லை. சொல்லு.
அப்படித்தானே உன்னையும் அனுப்பி வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்தியா?
அனுப்பி வச்சுட்டு வேடிக்கை பார்த்தனால தான் அவனை அம்போன்னு விட்டேன்.
எங்கே போனாலும் போனால் போயிட்டு போகட்டும், சிங்கப்பூர் போனாலும் போகட்டும், சிலோனுக்கு போனாலும் போகட்டும்னு விட்டவன் தானே அவன்.
நீ எங்கே வேணாலும் போயிட்டு வா, நான் மருந்து தேய்க்கிறேன்னு தேய்ச்சி விட மாட்டேன். ஆமாம், நீனும் அந்த காசை வாங்கி தின்ன வந்தானே.
நான் அதெல்லாம் அதுக்கு பல மடங்கு செஞ்சாச்சு உனக்கு.
நீ கோடி கோடியாக செஞ்சாலும் நீ நாலு விதத்தில் போன காசை வாங்கி தின்ன வந்தானே. அதை நீ பேசவே கூடாது, சரியா?
அதை தான் கொடுத்தாச்சுல திருப்பி. ஒரு டியூவை கொடுத்த, ஒரு டியூ காசு கொடுத்ததுக்கு பல மடங்கு சம்பாரிச்சு கொடுத்தாச்சு உனக்கு.
கொரோனாவில் வேலை இல்லாமல் வெட்டி இல்லாமல் வெட்டியாக கிடந்த. ம் ஐம்பது ரூபா கொடுத்தாலும் அது அந்த காசு, சரியா? ஐநூறுரூவா கொடுத்தாலும் அந்த காசு. நீ ஐம்பது லட்சம் கொடுத்தாலும் அது இது உழைச்சி சம்பாதிக்கிற காசு.
சரி, இப்போ நீ வேற என்ன விஷயத்துக்கு வா, என்ன சொல்ல வர்றதுக்கு வா.
என்ன விஷயம்? ஏன் பதில் சொல்லு, சும்மா சொல்லு. அப்புறம் என்னம்மா பேசுகிற?
அடுத்து என்னமோ பேச வந்திய.
நீ இங்கே போனால் அங்கே போன, நான் நான் நானா போனேன், இது உள்ளூருக்குள்ள அனுப்புகிறேன், அவ்வளோதான் வித்தியாசம்.
நான் இருக்கும்போது என் குடும்பத்தையோ என்னையவோ அவதூறு பரப்புனா அடுத்த நிமிஷம் பைக்கட்டை தூக்கிட்டு பேக்கோட கிளம்பிடுவேன் நான்.
பேசுவேன், பரப்புவேன், அவதூறு இல்லை, எல்லாமே உண்மைதான். யாரு வெண்ண காலையிலே பைய தூக்கி வச்சு ஏன் போகாம என்ன உட்காந்து கோவை கார்த்திக்கு ஃபோன் பண்ணேன். அவர் இலங்கைக்கு போயிட்டாரு, மெட்ராஸுக்கு போயிட்டாரு. அவர் போனா என்ன, ஏன் உன்ட்ட காசு இல்லையா? இல்லை கோயம்புத்தூர் அந்த ரூம் தந்த ரூம் தெரியாதா?
எனக்கு காசு இருக்கு, கம்பெனிக்கு ஆள் இல்லைல்ல.
கம்பெனிக்கு வேணா எவ்வளையாவது சும்மா சுத்துவாளை கூட்டி போகலாம், அவளை கூட்டிட்டு போ, சும்மா தானே இருக்கா கம்பெனிக்கு.
அப்படியா?
ம் சந்தோஷமா?
கூட்டு போயிடவா?
ஏன் நீ இன்னும் நீ அந்த பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ?
அதுக்கப்புறம்
ஐயோ நம்ம போனா எங்க எப்போ அப்படின்னு கத்துவேன்னு இன்னும் அந்த வார்த்தையை ட்ரெண்டிங் ஆக்குவேன் நீ பார்க்குறியா?
அப்புறம் கத்த மாட்டியா?
யாரு குத்திடுவேன், கத்த மாட்டேன், புரியுதா?
கத்த வைக்கவா?
மரியாதையா இருந்துக்க சொல்லிட்டேன். கருப்பண்ணா சீதெல்லாம் ஒரு பொழப்பு, எதுக்கு சிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு சரி சோறாக்கு குழம்பு போய் கடையில் போய் தின்னா வந்து வயிற்றுக்கு சேராதுன்னு சொல்லிட்டு நான் கடுப்பில் ரசம் வச்சுருக்கேன். எதுவுமே சமைக்கல. நேற்று வச்ச மீனை காமிச்சேன் பார்த்தீங்களா? அந்த மீனை வச்சுட்டு ரசத்தை வச்சுட்டு விற்கிறேன். வெக்கமில்லாமல் சோறு திங்கிறான்டா, என்னை திங்கிறான் திங்கிறான்னு சொல்லி சொன்னான்ல.
ஏய், ஏன் காசை திங்கிறதுக்கு நான் யார்கிட்ட கேட்கணும்?
சமைச்சு நீ திங்கணும்டா.
நான் வாங்கி போட்ட அரிசி, நான் வாங்கி போட்ட கேஸ் அடுப்பு, நான் வாங்கின மீன்.
ஆ எது சிலிண்டருக்காரங்க நம்பரை சொல்லு, சிலிண்டர் போகிற அண்ணே நம்பரை சொல்லு பாப்பா, நீ நல்லா இருந்தா.
ஆ வாங்கினது நீயா இருக்கலாம், பணம் கொடுத்தது நான் தானே.
சரி, இங்கே எவ்வளோ ரூபா பணம் இது வரைக்கும் அந்த அண்ணனுக்கு கொடுத்துருக்க?
ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறுரூவா. எத்தனை வாட்டி நீ உன் அக்கௌண்ட்ல இருந்து அந்த அண்ணன் அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்க?
ஆ
அந்த அண்ணனை வர சொல்கிறேன், கேட்குறியா?
அது நீ போட்டிருப்ப. மொத்த வருமானம் எப்படி சுத்தி வந்தா நேரம் மூக்க தொட்டா என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ அப்பா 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 அப்பா. சரி சரி, சாமானை வாங்கி போட்டால் சமைச்சு தின்ன, அதையே நான் சமைச்சு திங்கிறதுக்கு வெக்கம் இல்லாமல் திங்கிறேன்.
தலையை சுத்தி மூக்க தொட்ட நீ அதை ஏன் சொல்லி காட்டுற?
எதை எதை சமைச்சு சொல்லுவேன்?
ஏன் சொல்ற? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு ஏன் சொல்ற? எதுக்கு சமைக்க?
இப்போ நான் கபாட் நேற்றுலேருந்து எனக்கு தொண்டை கட்டிக்கிச்சு, பேச்சு வரலை, மூச்சும் வரல. சரியா?
தொண்டை கட்டியே நீ இந்த போடு போட்டேன்னா உன் தொண்டை நல்லா இருந்துட்டாலும் போ, நீயே பேசு, நான் வரல.
இதோட ஏய் ஓ வாயில புழு புழுத்து தள்ள, உன் தொண்டை மட்டும் நல்லா இருந்துட்டா என்ன பண்ணுவேன்? நீ தேங்காயில தின்னு தின்னுட்டு பேசுறதுனால தான்டா உனக்கு செரிக்காம கடவுள் அப்படியே நெஞ்சுக்குள்ளேயே வச்சிருக்காரு.
இப்போ ஒரு மாத்திரையை போட்டால் சரியா போயிடும்.
முதல்ல சொ எது மாத்திரையா?
இந்த
ஒரு நாளைக்கு செய்ய பாரு, தின்ன சோறு செ- செரிக்காம அப்படியே விற்க போகுது தொண்டை வழியா விக்கிட்டு அப்படியே லைவ்ல போய் இப்படி கிடப்ப.
விக்கிட்டு போகுது.
அப்ப சொல்லுவாங்க ஃபோன் பண்ணி, தின்னு தின்னு கூட இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு எப்படிடா பேசி பேசி இப்படி என் கையிலே சோறு திங்கிறான்னு தெரியல. நான் கமாண்ட் படிக்க தானே வந்தேன், நீ அப்படியே அப்படியே காலையில் போட்ட வீடியோக்கு நான் போனால் என்ன தப்பு? இதே மாதிரி தான் சொல்லுவேன். நான் ஊர் மேலே விட்டா என்ன தப்பு குத்தம்னு தான் கேட்க போகிறேன். வேலையை பார்த்து போடா என்ன உங்ககிட்டலாம் பேசி பேசிக்கிட்டு நம்ம நம்ம பொழப்ப பார்ப்பாங்க. என்னமோ இவன் இல்லைன்னா நாங்கள் என்னமோ வீடியோவே போட மாட்டோம், சம்பாதிக்க மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம்னுக்கிட்டு. இதை படித்து நான் சொல்கிறக்குள்ள எனக்கு இப்போ மண்டை வலி வந்துடும் போல இருக்கியா. சரியா? இது என்னத்தை படிக்கிறது, விடுங்க. ஒன்றும் படிக்கிற மைண்டே எனக்கு இல்லை, தலை வலிக்குது. நான் வார்டுக்கு போய் ஒரு செட்டு மாத்திரை அப்படி தான் போய் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு வேற கொஞ்சம் முடியலை. இந்த பாத்ரூமை இவன் யூஸ் பண்ணுறேன், நானும் போய் யூஸ் பண்ணவும் எனக்கு சேரலை, ஒத்துக்காமல் போச்சு. சாயங்காலம் ஆ- ஆஸ்பத்திரிக்கு போக போகிறேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு ஊசியை போட்டுட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம். சொல்கிறத நீங்கள் நம்புறீங்களா நம்பலையான்னு எனக்கு தெரியல. சரியா? ஒரே பாத்ரூமை யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? அதுக்கு அவனுக்குன்னு ஒரு கக்கூசை கொடுத்தேன். அவங்க இந்த ரூம்குள்ளே இருக்காங்க, இந்த ரூம்குள்ளே போகக்கூடாதுன்ட்டேன். இந்த பக்கத்து போனேன்னா உனக்கு அவ்வளவுதான், அந்த ரூமோட நீ எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டேன். அந்த ரூமையும் இப்போ நார் அடிச்சு விட்டியான். நான் எங்கே போகிறதே எனக்கு தெரியல. அநேகமாக நாளைக்கு இலக்கி நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு எங்கேயாவது கிளம்பிடுவோன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா வர சொல்லான்னு பார்த்தா இவங்க அம்மா ஐயோயோ இருக்கிற பஞ்சாயம் போதும் அம்மாச்சியை வர சொல்லாதன்னு சொல்லி இவங்க அதுக்கு மேலே மிச்சம். அதனால் நாளைக்கு பார்ப்போம். இல்லைன்னா வந்து வெளியூர் கிளம்பலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். சரியா? நான் வேறு இன்றைக்கி தான் தலை பூரா எண்ணெயே வேறு வச்சுட்டேன். ஓகே, நைட்டு ஒம்பது மணி லைவில் சந்திக்கலாம். யார் என்ன பண்ணாலும் சரி, அதுக்கெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன். புரியுதா? நான் இருக்கிற இடத்துல நான் வாட்டுக்கு பத்து நாள் லீவு. எத்தனாம் தேதி? அஞ்சாம் தேதி பள்ளிக்கூடமா? அஞ்சாம் தேதி வரைக்கும் முடிஞ்சால் வெளியூர் போய் சுற்றுவோம், இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்க போகிறேன். ஓகே, இஷ்டம் இருந்தால் இரு, கஷ்டம் இருந்தால் பைய தூக்கிட்டு நீ வாட்டுக்கு போங்க. பாண்டிச்சேரி போங்க, திண்டுக்கல் போங்க, மதுரை போங்க, பனங்கானத்தை போங்க, இல்லை இலங்கைக்கு கூட போங்க. உங்களை யார் கேட்க போகிறா? நீங்கள் தான் சொல்லிட்டீங்கல்ல, பத்து பேரை படுக்கவும் விடுவேன், நானும் போய் படுப்பேன்னு. இதுக்கு மேலே என்ன இருக்குது பேசுறதுக்கு? சரிங்களா? ஓகே மக்களே, நைட்டு ஒம்பது மணிக்கு லைவில் சந்திக்கலாம். எனக்கு கொஞ்சம் வ- தொண்டை சரியில்லை, வலிக்குது, அதனால தான். பாய்.